நம்ம கையில ஒன்றும் இல்லை, எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்றது நான் மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர். உதாரணத்துக்கு ஏஜ், அதை நம்மளால மாடிஃபை பண்ண முடியாது. அந்தந்த வயசுக்கு வரக்கூடிய நோய்கள் அந்தந்த வயசுல வந்தாகும். ஃபார் எக்ஸாம்பிள் RSV அப்படிங்கிறது இளம் வயசுல வரக்கூடியது. வயது மூப்பினால் வரக்கூடியது டிமென்ஷியா, ஞாபகம் மறதி, அதை நம்மளால சேஞ்ச் பண்ண முடியாது. அதே மாதிரி ஜெண்டர் ஸ்பெசிஃபிக் டிசீசஸ் அப்படின்னு இருக்கு, அதை நம்மளால மாற்ற முடியாது. ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், இந்த மாதிரி பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய நோய்கள், ஃபேமிலியல் மேல் பேட்டர்ன் பால்ட்னஸ், பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய வழுக்கை, இதெல்லாம் நம்மளால சேஞ்ச் பண்ண முடியாது. என்ன எல்லாத்தையும் மேல இருக்கிறவன் பார்த்துக்குவானே சொல்றிய, கட்டிலுக்கு அடியில ஒருத்தன் இருக்கான் அவனும் பார்த்துக்குவான்னு சொல்ற மாதிரி அந்த கட்டிலுக்கு அடியில இருக்கிறவன் தான் மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர், நம்மளா பார்த்து மாடிஃபை பண்ணக்கூடிய விஷயங்கள். அதுக்கு என்ன example? Obesity, personal food habits, புகைப்பழக்கம், மது பழக்கம். எதுக்கு இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு முதியவர் நைட் டைம்ல யூரின் அதிகமாக போகுது, சீக்கிரம் சீக்கிரம் போகுது, போய் முடிச்சதுக்கப்புறம் அர்ஜென்ட்டாக போகுது, அதாவது ஃப்ரீக்வன்சி அண்ட் அர்ஜென்சி அப்படின்னு சொல்றாரு. இது மாதிரி இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ப்ராஸ்டேட் அப்படின்னு ஒரு சுரப்பி இருக்கும், ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அது கொஞ்சம் பெருசாயிடுச்சு அப்படின்னா இந்த சிம்டம்ஸ்லாம் வரும். அதை டயக்னோஸ் பண்றதுக்காக அவருக்கு PSA, prostate specific antigen அப்படின்னு ஒரு டெஸ்ட் எடுத்து பார்க்க சொன்னேன். பார்க்கும்போது ஒரு வேல்யூஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இவ்வளோ அதிகமாக இருக்கக்கூடாது, நீங்கள் உடனே யூராலஜிஸ்ட்டை போய் பாருங்கன்னு ரெஃபர் பண்ணும்போது அவங்க பயாப்சி எடுத்து பார்த்துட்டு ப்ராஸ்டேட் கார்சினோமா, அதாவது அந்த ப்ராஸ்டேட் அப்படிங்கிற சுரப்பியில புற்றுநோய் இருக்கு அப்படின்னு இப்போ டயக்னோஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் கடுமையா புகையிலை போடக்கூடிய பழக்கம் இருக்கு அவருக்கு. புகையிலைன்னா சிகரெட் கிடையாது, வெத்தலை சிவலோட சேர்த்து போடக்கூடிய புகையிலை. Tobacco chewing is a risk factor for prostate carcinoma. வாயில புகையிலை பயன்படுத்தக்கூடிய பழக்கம் ப்ராஸ்டேட் கேன்சருக்கு ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். இந்த மாதிரி காரணங்கள்லாம் தான் மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர். இதெல்லாம் நம்ம கையில தான் இருக்கு, நம்ம பார்த்து நம்மளுடைய தலையெழுத்தை தீர்மானிச்சுக்கிறோம். அதனால நண்பர்களே, புகைப்பழக்கம் மது பழக்கம் எல்லாம் கெடுதல் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்றோம். ஆனாலும் இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. ஸ்மோக் பண்ணா நுரையீரல் கேன்சர் தான் வரும்னு தெரியும். ஆனா அந்த ப்ராஸ்டேட்ல போய் புகையிலை புற்றுநோய் உண்டாக்கும் அப்படிங்கிறது புதிய தகவல். அதான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். Take care of your health. Thank you.